ஹாய் கைஸ், இப்போ வந்து நம்ம வந்து ஃபிஷிங் ராடு வாங்கியிருக்கோம் கைஸ். 2500 ரூபாய் போட்டு சிதம்பரத்தில் போய் வாங்கிட்டு வந்தோம் கைஸ். இப்போ பக்கத்தில் தான் இருக்குது, உங்களுக்கு காட்டுறேன். அன்பாக்சிங்லாம் வேறு மாதிரி இருக்குது கைஸ். பேக்கிங்லாம் தரமாக இருந்துச்சு. போன அண்ணன் நல்ல பட்ஜெட்டுக்கே கொடுத்தாங்க. நான் அது கிடைக்குமோ கிடைக்காதான்ட்டு போனேன். 2500 ரூபாய்க்கு நல்லா சூப்பராக கிடச்சிருக்கு ராடு ஒன்று கைஸ். நானே உங்கள் ராடு எடுத்து காட்டுறேங்க பாருங்கள் கைஸ். நல்லா வேறு மாதிரி ராடு சூப்பராக இருந்துச்சு. கடையில் நல்லா வளைச்சி போட்டு தான் வாங்கிட்டு வந்தேன் கைஸ். நல்லா வளைச்சி காட்டுங்கன்ட்டு தான் செக் பண்ணிட்டு தான் வாங்கிட்டு வரணும். நீங்களே ராடு வாங்குறது நல்லா செக் பண்ணிட்டு வாங்கிட்டு வாங்க. நீங்கள் வளைக்காதீங்க, நீங்கள் வளைச்சி உடச்சிக்கிச்சுன்னா காசு கேட்பாங்க. அதனால் வந்து கடைக்காரங்களை வளைச்சி வாங்க சொல்லுங்கள். இது வந்து நம்மள்ட்ட ஒரு கதை ஒன்று சொன்னாங்க, ஒரு 30 கிலோ மீன் பிடிக்கலான்னு இந்த ராடில் வந்து சொல்கிறாங்க கைஸ். அதெல்லாம் சும்மா. இதெல்லாம் ஒரு 2 கிலோ 3 கிலோ வரைக்கும் பிடிக்கலாம்னு நினைக்கிறேன். பிடிச்சி பார்த்தா தான் கைஸ் தெரியும். 30 கிலோ மீன் வரைக்கும் அந்த கடையில் சொன்னாங்க. நான் நம்பவே இல்லை. ஒரு சிரிப்பாக தான் இருந்துச்சு எனக்கு.
கைஸ்.
ஒரு வந்து செட் பண்ணிச்சு கைஸ். நீங்களே பாருங்கள், செட் பண்ணதுக்கு அப்புறம் எவ்வளோ நீட்டு வருதுன்னு. நல்லா ஒரு வந்து 7 மீட்டருன்னு சொன்னாங்க கைஸ். நல்லா சூப்பராக இருந்துச்சு. நம்ம வந்து பீடு லைனு இந்த ரீல்லாம் செட் பண்ணிட்டு உங்களுக்கு வீடியோ வந்து கண்டினியூ பண்ணுற பாருங்கள்.
இது எப்படி வலியுது மட்டும்
பாருங்கள் கைஸ், ராடு வந்து எப்படி நல்லா சூப்பராக வளையுது. மீன் மாட்டோம் கைஸ்.
கைஸ்.
ராடுக்கு தேவையான பொருள் ரீலு, இந்த பீட் லைனு, ஃப்ராக் தான். இது எல்லாமே சாக்கில் கொடுத்துருக்காங்க. கவரே இல்லாத போல் சாக்கில் கொடுத்துருக்காங்க கைஸ். நீங்களே பாருங்கள், ஒன்று ஒன்றா எடுத்து காட்டுறேன். இது வந்து ரீலு கைஸ். அது வந்து ஒரு 900 ரூபாய் கிட்டே வந்துச்சு. அடுத்தது வந்து இது வந்து பீட் லைன் கைஸ். இது ஒரு 150 வந்துச்சு கைஸ். ஃப்ராக் வந்து ஒரு 200 ரூவா வந்துச்சு கைஸ். நல்லா சின்ன ஃப்ராக் தான், நல்லா சூப்பராக இருந்துச்சு. இன்னும் செட் பண்ணிட்டு காட்டுறேன் கைஸ். இதான் கைஸ் மெயின். இது வந்து பீட் லைன் கைஸ். நல்லா க்ரீன் கலரில் வந்து நல்லா சூப்பராக இருக்குது. இது வந்து நல்லா கயிறுன்னு தான் சொல்லுவோம் நம்ம தமிழில் சொல்ல. இது வந்து கயிறு கைஸ். அது இங்கிலீஷில் தான் பீடு லைன்னு சொல்கிறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 4Xன்னு போட்டிருக்கு. ஒரு வந்து 30 கிலோ வரைக்கும் பிடிக்கலாமா தான் கலருங்க பாருங்கள். 30 கேஜின்னு போட்டிருக்கு. கடையில் கேட்டது 30 கிலோ வரைக்கும் பிடிக்கலாம்ப்பா, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. இதில் தான் சொல்கிறாங்க. ராடில் தான் சொன்னாங்க. ஆனால் 30 கிலோ வரைக்கும் பிடிக்கலான்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்து ரீலை காட்டுறேன் பாருங்கள் கைஸ்.
கைஸ், ரீலை பாருங்க.
எடுத்து காட்டுறேன். இது வந்து ஒரு 900 ரூபாய் வந்துச்சு கைஸ். ரீல் தான். இன்னும் 300 ரூபா ரீல் கொடுத்தாங்க. அதெல்லாம் எனக்கு சரி வராதுண்ணா, நீங்கள் நல்ல பட்ஜெட்னாலே இது சூப்பராக இருக்குமா, அது கொடுங்கன்னு சொல்லிட்டு இது வாங்கினேன் நான். ஃபேஸுக்குள்ளே வாயெல்லாம் வளருது, என்னன்னு தெரியல. நல்லா சூப்பராக இருக்குது கைஸ். நல்லா 900 ரூபாய் நல்லா ஒர்த்துன்னு நினைக்கிறேன் இது கைஸ். நீங்களே பாருங்கள், சுற்றி விட்டு எவ்வளோ அழகாக சுற்றுது பாருங்க கைஸ். நல்லா சூப்பராக போகுது லென்த்து. மீன் மாட்டி இழுக்கிறதுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். அடுத்து வந்து உங்களுக்கு ஃப்ராகை காட்டுறேன் பாருங்கள். ஃப்ராகை வந்து ஒரு 200 ரூபா மதிப்புள்ள ஃப்ராக் கைஸ் இது. கைஸ் உங்கள்கிட்ட வந்து ஃப்ராக் வந்து வெளில எடுத்தாச்சு கைஸ்.
எடுத்து காட்டுறேன் இல்லை.
ஆரஞ்சு கலரில் இருக்குது, நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு, நல்லா சூப்பராக இருக்குது. அடிக்குமான மாதிரி தெரில. அடுத்து வந்து இதுக்கு ஒரு ஊக்கு போல் ஒன்று கொடுத்துருக்காங்க. எப்படின்னா அது வந்து இது வந்து ரீலில் வந்து செட் பண்ணிக்கிட்டு அதில் வந்து ஃப்ராகை மாற்று போல் ஒன்று கொடுத்துருக்காங்க. பேர் வந்து இது தெரில கைஸ். ப்ரிஃபோக்ஸ்னு பேர், ஃப்ராக் பேர் வந்து ப்ரிஃபோக்ஸ்னு இருக்குது கைஸ். நல்லா சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். தெரில மீன் அடிக்குமான்னு தெரில கைஸ்.
ராடையும் செட் பண்ண போகிறோம்.
நண்பர் செட் பண்ண போகிறாங்க கைஸ்.
இப்போ ரைட்லாம் செட் பண்ணோம்.
ரீல் ராடோட சேர்த்து செட் பண்ணுறதை பாருங்கள்.
பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எங்கள் வீட்டில் செட் பண்ணணும்.
ரைட் லெஃப்ட் ஆ
இந்த மாதிரி வச்சுட்டு ஃபஸ்ட்டு சுற்றணுங்க.
ரைட்டை செட் பண்ணிக்கோ.
டைட் பண்ணிக்கோ. பார்த்தீங்கன்னா வந்து ராடோட ரீல் செட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம பெயில் லைன் கட்ட போகிறோம். பெயில் லைன் கட்டிட்டு வந்து வீடியோ கண்டிப்பாக கட்ட போகிறோம் கைஸ். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
பிரைல் லைன் எப்படி எடுக்கணும்னா, இந்த ஸ்டிக்கர் இருக்குல்ல, இதை பிக்கணும்.
ஸ்டிக்கர்.
இதை பிச்சிட்டோம்னா நம்மளுக்கு பிரைல் லைனை இப்படி எடுத்துட்டா வந்துடுங்க.
கட்டிட்டு வீடியோ கட்டிட்டு கைஸ். ஃப்ரெண்டு நண்பன் சுற்றிட்டு இருக்கான், நீங்களே பாருங்கள். சுற்றுறா எப்படி ஏதுன்னு மட்டும் பாருங்கள். இப்படி கட்டு, சைடில் கட்டு கொஞ்சம்.
டைட்டு பிடி, லூஸ் விடு.
பாருங்க கைஸ், அழகாக ஏதுன்னு பாருங்கள். பி லைன் கட்டிச்சு. இப்போ வந்து நம்ம ஃப்ராக் கட்ட போகிறோம் கைஸ். ஃப்ராக் தான் மெயின் கட்டுறதுக்கு. பாருங்கள், ஃப்ராக் கட்ட போகிறோம். ஏய், இதே அந்த கொக்கியை கட்டு.
அந்த இது லாக்கர்.
இப்படா ஃபஸ்ட்டு இதான் சார் நம்ம இதான் சார் கைஸ் கட்டணும். இதை கட்டிட்டு தான் நம்ம வந்து ஃப்ராகை மாட்டுற போல் இருக்கும்.
ஃப்ராகை பாருங்கள்.
இந்த ஃப்ராகை பாருங்க கைஸ், தெரியுதா?
நான் இதை வச்சு மீன் பிடிச்சிருந்தேன் அப்படியே.
ரொம்ப வெயிட்டில் எனக்கு கட்டாச்சு. ஊக்க பாருங்கள். இப்போ இந்த ஊக்கில் வந்து இந்த ஃப்ராக் மட்டும் கோக்க போகிறோம். இப்படி காட்டுறா, காட்டு. அவ்வளோதான் கைஸ், கோத்தாச்சு. விடு விடு.
ஓகே.
பாருங்க கைஸ், ஃப்ராக் பாருங்கள்.
இப்போ சும்மா தண்ணியில் அடிச்சு
டெஸ்ட் பண்ண அங்கே ஏரி இருக்கு, அங்கே போய் டெஸ்ட் பண்ண போகிறோம் கைஸ். அங்கே போகலாம். இப்போ வந்து நம்ம ட்ரையல் பார்க்கறதுக்காக இங்கே வர போகிறோம். வீடியோ பாருங்கள், இதை தான் பார்க்க போகிறோம். ட்ரையல் மட்டும் பாருங்கள், ஃப்ராகோட ஆக்ஷன் மட்டும் பார்க்கணும் கைஸ். கைஸ், ஃப்ராகோட ஆக்ஷன் பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குது கைஸ். நல்லா இருக்குது. நல்லா மீன் மாட்டுன்னு நினைக்கிறேன் கைஸ். இன்னொரு ராடு மொதல் மொதல் வீசி பார்த்தோம்னா சூப்பராக இருந்துச்சு கைஸ். நம்ம வந்து சும்மா ஸ்ட்ரென்த்து கொடுக்காம வீசினாலே இதே போகுது. நல்லா ஸ்ட்ரென்த்து கொடுத்து வீசினா நல்லா அதாக போதும் கைஸ். நல்லா லாங் போகும்னு நினைக்கிறேன். நல்லா ஒரு சூப்பராக இருந்துச்சு. இங்கே வந்து வாய்ப்பே இல்லை மீன்லாம் மாட்டுறதுக்கு. ஃப்ராக் எப்படி வருது பாருங்கள், அப்படியே ஒரு அழகாக தண்ணியில் ஏதோ வர்ற போலே வருது பார்த்தீங்களா? செம்ம அழகாக வந்துச்சு கைஸ். நம்ம வந்து இன்னொரு ஏரி ஒன்று இருக்குது, அங்கே போய் வீடியோ போடணுன்னா அது பார்ட் 2வில் தான் வரும். பார்ட் 2 வெயிட் பண்ணுங்கள். நம்ம பிடிச்ச மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்ட் 2வில் சந்திக்கலாம். Okay, bye.